எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Germany யில் இருக்கோம். Germany மேன்ஹீமில் இருக்கோம். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி நம்ம காலையில் வந்து நம்ம கண்டெய்னர் பிக்கப் பண்ணிவிட்டு ஃப்ரான்ஸ் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து மேன்ஹீம்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃப்ரான்ஸ் பார்டருக்குள்ளே நுழைய போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டு அப்படிங்கிற இடத்துல அவங்க 112 கால் பண்ணியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, போலீஸ் வந்திருக்கு. அவங்களுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கிறதுனால அவங்க வந்து அதை ஃபீல் பண்ணி ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, உடனே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு Helicopter நிற்கி பாருங்க. அது வந்து ஏர் ஆம்புலன்ஸ்னு சொல்கிறாங்க அந்த ஹெலிகாப்டரை வந்துட்டு. அதாவது அவங்களுக்கு வந்து லேசான அடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தரை வழியாகவே ஆம்புலன்ஸில் கொண்டு போயிடலாம் அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரி கொண்டு போவாங்க. ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அவங்க சில ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி அவங்க மேலே வந்து அந்த Helicopter மூலிமா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து காப்பாற்றப்படுவாங்க. அதாவது ட்ரக் டிரைவராக இருந்தாலும் சரி, அது வந்து காரில் வந்து ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, அது வந்து பொது தான் இவங்களுக்கு வந்துட்டு. ஜெர்மனை பொறுத்தவரையும் அவங்க வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களில் உயிரை காப்பாற்றுறதுல இவங்கள மாதிரி முடியவே முடியாது. நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். நான் ஷிப்பில் போயிலே இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு உள்ளுக்குள்ள வந்து எமர்ஜென்சி கொஞ்சம் உடம்பு சரியாக இருக்கும்போது ஷிப்லேயே வந்து மேலே வந்து அவங்கள உடனே ஏற்றிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் இவங்களை ஜெர்மன் வந்து இவங்களை வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். சரிங்க, நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.